வணக்கம். கடந்த பத்தொன்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை பிற்பகல் கரந்தை தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் சங்க தமிழ் பெருமன்றத்தில் கரந்தை தமிழ்ச்சங்க செயலாளர் திருமிகு ரா சுந்தரவதனம் அவர்களின் அயரா முயற்சியால் கரந்தை தமிழ்ச்சங்க செயற்குழு உறுப்பினர் திரு சுந்தர செந்தமிழ்ச்செல்வன் அவர்களின் நேர்த்தியான ஒருங்கிணைப்பால் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களின் நூற்றி ஒன்றாம் ஆண்டு பிறந்தநாள் விழா, சங்கம் நிறுவிய துங்கன் தாவே ராதாகிருட்டிணன் அவர்களின் திருவுருவப்பட திறப்பு விழா, கரந்தை தமிழ்ச்சங்கத்தின் தமிழ் ஆராய்ச்சி திங்களிதழான தமிழ் பொழில் இதழின் நூற்றாண்டு தொடக்க விழா, தமிழ் பொழில் இதழின் நூற்றாண்டு அடையாள இலச்சினை வெளியீட்டு விழா, நூல்கள் வெளியீட்டு விழா என ஐம்பெரும் விழாக்கள் சிறப்புடன் அரங்கேறின. விழாவிற்கு தலைமையேற்ற தமிழ்நாட்டு அரசின் உயர்கல்வித்துறை அமைச்சர் மாண்புமிகு கோவி செழியன் அவர்கள் சங்கம் நிறுவிய துங்கன் தாவே ராதாகிருட்டிணன் அவர்களின் திருவுருவப் படத்தினை திறந்து வைத்தார்.
அடுத்ததாக காலம் கடந்தும் இன்றும் தேவையாயிருக்கின்ற கரந்தை தமிழ்ச்சங்கத்தின் வெளியீடாகிய இந்தி மொழி எதிர்ப்பு குறித்த பேராசிரியர் க. வெள்ளைவாரணர் இயற்றிய காக்கை விடு தூது எனும் நூலினை வெளியிட தஞ்சாவூர் மாநகராட்சி துணை மேயர் மருத்துவர் அஞ்சுகம் பூபதி அவர்கள் நூலின் முதற்படியினை பெற்றுக்கொண்டார். தொடர்ந்து தமிழ் பல்கலைக்கழக ஆட்சிமன்ற குழு உறுப்பினர் முனைவர் வாமு சே ஆண்டவர் அவர்கள் எழுதிய தமிழின் பெருஞ்சுவர் மற்றும் வள்ளலார் காலமும் கருத்தும் எனும் இரு நூல்களை வெளியிட தஞ்சாவூர் மக்களவை உறுப்பினர் திருமிகு ச. முரசொலி அவர்களும் தஞ்சாவூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு டி கே ஜி நீலமேகம் அவர்களும் நூலின் முதற் படிகளை பெற்றுச் சிறப்பித்தனர். தமிழ் பொழில் இதழின் நூற்றாண்டு இலச்சினையினை திருவையாறு சட்டமன்ற உறுப்பினர் திரு துரை சந்திரசேகரன் அவர்கள் வெளியிட தஞ்சாவூர் மாநகராட்சி மேயர் வணக்கத்திற்குரிய சன் ராமநாதன் அவர்கள் பெற்றுக்கொண்டார். இவ்விழாவின் போது கும்பகோணம் துணை மேயர் திரு சுப தமிழழகன் அவர்களும் மேனாள் நகர்மன்ற தலைவர் திரு சி இறைவன் அவர்களும் தமிழ் பல்கலைக்கழக கட்டடக்கலைத்துறை மேனாள் தலைவர் முனைவர் கோ தெய்வநாயகம் அவர்களும் இலக்கிய மாமணி தமிழ்கடல் முனைவர் இரா கலியபெருமாள் ஐயா அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.